என் மூஞ்சியை நல்லா உத்து பாருங்க. நான் எந்த ஆங்கிள் திருச்சி சாதனா தங்கச்சி மாதிரி இருக்கேன்.
சாதனா, உன் தங்கச்சி ஒண்ணு இன்ஸ்டாகிராம்ல வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கத மறைச்சிட்டிய.
இல்லை ஓவரா தெரியலையா உங்களுக்கு? ஆ, திருச்சி சாதனா எங்கே இருக்காங்க, நான் எங்கே இருக்கேன்?
ஆ, யாருக்கும் தெரியாம மறைச்சிட்டிய. ஆ, அப்படியே ஒன்ன மாதிரியே தான் இருக்கு. ஆனா என்ன, உன்னோட கொஞ்சம் கலரா ஒல்லியா இருக்கு. பேசுறதெல்லாம் பார்க்கல, அப்படி அச்சல் ஒன்ன மாதிரியே தான் இருக்குங்க.
பா, தயவுசெய்து கமாண்டு நீங்கள் திருச்சி சாதனாவா திருச்சி சாதனா தங்கச்சியான்லாம் போடாதீங்கப்பா. நான் திருச்சி சாதனாவும் இல்லை, திருச்சி சாதனா தங்கச்சி இல்லை.
ஆ, நல்லா கலக்கு கலக்குன்னு கலக்குது சாதனா. நீ ஒரு பக்கம் கலக்குனா உன் தங்கச்சி ஒரு பக்கம் வீடியோ போட்டு கலக்குது ஆளுல. ம் சாதனா தங்கச்சி, நீ உன் அக்கா மாதிரி வீடியோ போட்டாலும் கொஞ்சம் நல்லா எ- முறையா வீடியோ போட்டு நல்லா மக்களை சிரிக்க வை. நல்லா கலக்கு கலக்குன்னு கலக்கு. என்னோட வாழ்த்துக்கள் சாதனா தங்கச்சிக்கு.